பெப்ரல் அமைப்பு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தது. ஆளும் கட்சி, எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தவிசாளர்களும் கௌரவிக்கப்பட்டனர்.
මහින්ද දේශප්‍රිය මහතා මේ සහෝදර මාධ්‍යවේදීන්ගේ ඡායාරූපය සිටිය යුතුයි.
වත්මන් මැතිවරණ කොමිසම
தற்போதைய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நியமிக்கப்பட்டனர். 2 வருட கால பகுதிக்குள் 4 தேர்தல்களை நடத்தியுள்ளோம். பொதுமக்கள் தேர்தல்கள் கண்காணிப்பாளர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் விதமாக தேர்தல் நடைபெற்றதுடன் தேர்தல் வன்முறைகள் மிக குறைவாக பதிவாகியிருந்தது. மிகவும் நியாயமான முறையில் தேர்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. அனைவரும் ஒன்றிணைந்து உலகமே ஏற்றுக்கொள்ளும் விதமாக தேர்தலை நடத்தியதை இட்டு ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் மகிழ்ச்சியாக உள்ளனர். எதிர்காலத்தில் செயற்படுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. தேர்தல் சட்டங்கள் மறுசீரமைப்பு தொடர்பில் பாரிய வேலைகள் முன்னெடுக்கப்பட வேண்டியுள்ளன. பாராளுமன்றத்தில் இதற்கான சட்டத்தை இயற்றி தருமாறு இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். மறுசீரமைப்பிற்கு பல சட்டங்கள் உள்ளன. அதனை மறுசீரமைப்பு செய்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் தேர்தல் முறையை நிறைவேற்றுவதற்கு சந்தர்ப்பம் காணப்படுகிறது. வெளிநாடுகளில் வசிப்போர் வாக்களிப்பதற்கு அமைச்சரவையில் அனுமதி அளிக்கப்பட்டிருந்தது. கடந்த வாரம் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அதிகாரிகளுடன் வருகை தந்து எம்முடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டிருந்தார். அதற்கு நாம் பூரண ஒத்துழைப்பினை வழங்குவோம். அது எமது முதல் கோரிக்கையாக காணப்பட்டது. அதேபோன்று தேர்தல் தினத்தன்று வாக்களிக்க முடியாமல் அத்தியாவசிய கடமையில் ஈடுபடும் சிலரும் எமது நாட்டில் உள்ளனர். அவர்களுக்கும் வாக்களிக்கும் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்த வேண்டும்.
කටයුතු කරගෙන යන්න අවස්ථාව ලැබේ කියලා.
ඩිමොක්‍රසි කියන්නේ හැම වෙලාවෙම මූව්මන්ට් එකක්. ඒකට තමයි මම හිතන්නේ අවස්ථාව හදන්න තියෙන්නේ අපි.
ஜனநாயகம் எப்போதும் அசைந்து கொண்டிருக்கும். அதற்கான சந்தர்ப்பத்தை அனைத்து பகுதிகளிலும் ஏற்படுத்த வேண்டும்.
ඒකට පක්ෂ ඇතුලේ ප්‍රජාතන්ත්‍රවාදය වගේම එළිය ප්‍රජාතන්ත්‍රවාදය වැදගත්.
கட்சியினுள் ஜனநாயகம் முக்கியமாக காணப்படுவதுடன் கட்சிக்கு வெளியிலும் ஜனநாயகம் முக்கியமாக காணப்படுகிறது.
ඒ වගේම මාධ්‍යත් වැදගත්. අපි අවංකව කියන්නේ දැන් ඇත්තටම ගත්තොත් මම හිතන්නේ ලංකාවේ නීතියට ටිකක් උඩින් ඉන්නේ මට පේන හැටියට සමහර මාධ්‍යවේදීන්.
அதேபோன்று ஊடகங்களுக்கு முக்கியமாக திகழ்கிறது. இலங்கையை பொது சட்டத்தை விட மேல்நிலை சில ஊடகங்கள் உள்ளமை என்னால் காணக்கூடியதாக உள்ளது.
දැන් ජනාධිපති නීතියට යටින්, පොලිසිය ප්‍රධානී නීතියට යටින් ඉන්නවා. දැන් DIG ලා නංගිලාට උනත් නේද අත්අඩංගුවට ගන්නවා.
ஜனாதிபதி சட்டத்தின் கீழ் உள்ளார், போலீஸ் பிரதானி சட்டத்தின் கீழ் உள்ளார், டிஐஜியின் தங்கைகளும் கைது செய்யப்படுகிறார்கள்.
දැන් එහෙම නීතියට උඩින් කවුරුත් නෑ. අපිට පේන හැටියට නීතියට උඩින් ඉන්නේ දැනට පේන විදිහට සමහර මාධ්‍ය.
சட்டத்தின் மேல் எவரும் இல்லை. சில ஊடகங்கள் மாத்திரம் சட்டத்தினை விட மேல்நிலையில் உள்ளன.
මොකද ඉලෙක්ෂන් කමිෂන් එක කොතරම් නියෝග දුන්නත් අපි දැක්ක පසුගිය ඉලෙක්ෂන් ගණනාවක මම හිතන්නේ කිසිම ආකාරයකින් ඒවා සත පහකට සැලකුවේ නෑ.
தேர்தல்கள் ஆணைக்குழு எவ்வளவு அறிக்கைகளை வெளியிட்டிருந்தும் கடந்த சில தேர்தல்களின் போது அவர்கள் அதனை கவனத்திற்கொள்ளவில்லை.
එතකොට වෙන්නේ අර ප්‍රජාතන්ත්‍රවාදය සම්බන්ධ ප්‍රශ්න.
ஜனநாயகத்துடன் கூடிய சில பிரச்சனை இங்கு காணப்படுகிறது.
අවසාන වශයෙන් කියන්න කැමතියි අපි පළාත් සභා ඡන්දය සම්බන්ධව අපි ජනාධිපතිතුමා ප්‍රකාශ කරලා තිබෙනවා ඡන්දය පවත්වන තීරණය තමයි ඉන්නේ.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஜனாதிபதி கூறியுள்ளார். அதனை நடத்துவதற்கு நாம் தயாராக உள்ளோம். தேர்தலை நடத்துவதற்கான சட்டத்தை இயற்ற வேண்டும்.
ඒක ඡන්දය පවත්වන නීතිය හදාගන්න ඕන.
அதனை பாராளுமன்றம் முன்னெடுக்க வேண்டும்.
ඒ නීතිය හදාගන්න කියන එක මම හිතන්නේ පාර්ලිමේන්තුව සතුව තියෙන කාර්යභාරයක්.
அதற்கு தேவையான தலையீடுகளை மேற்கொள்ள முடியும். தேர்தல் மோசடி தற்போது தேர்தலுக்கு முன்னரே நடைபெறுகிறது.
ඒක අවශ්‍ය කරන මම හිතනවා මැදිහත් වීමක් කරන්න පුළුවන් කියලා.
இது தொடர்பில் ஜனாதிபதியும் பல சந்தர்ப்பங்களில் கூறியுள்ளார்.
මගේ නම් එකම ඉල්ලීම තමයි ජනාධිපතිතුමා සහෝදරත්වය මීට කලින් අවස්ථා ගානකදී කියලා තියෙනවා.
சில ஊடகங்கள் மிகவும் மோசமான முறையில் செயற்படுகின்றன. நியாயமான முறையில் செயற்படும் ஊடகங்களுக்கும் மதிப்பளிக்கின்றோம்.
දැන් ඉලෙක්ෂන් මංකොල්ල කන්නේ ඡන්දෙට කලින්.
தற்போது ஏற்பட்டுள்ள சிறந்த அரசியல் கலாச்சாரத்துடன் இணைந்து செயற்படுமாறு அவர்களின் பின்னால் உள்ளவர்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன்.
ප්‍රධාන වශයෙන්ම සමහර මාධ්‍යවල ඉතාම නරක භාවිතාවක්. ඉතාම සාධාරණ කටයුතු කරන සියලුම කාටත් ආරාධනා කරනවා. මම හිතන්නේ ඒක රටට වැදගත් දෙයක්.